இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
Nirmala devi வழக்கில் சிபிஐ விசாரணைலாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க chennai உயர்நீதிமன்றம். ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். aruppukottai தேவாங்கர் கல்லூரியில் லெக்சரராக இருந்தவங்க தான் Nirmala devi. இவங்க வந்து அங்குள்ள மாணவிகளை வந்து தவறான பாதைக்கு அழைத்ததாக தான் இவங்க மேலே குற்றம். அது சம்மந்தமான ஒரு ஆடியோ வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆகி ரொம்பவே viral ஆச்சு. இது எல்லாரும் நீங்கள் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அவங்க மேலே நிறைய விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து சிபிசிஐடி வந்து விசாரணை நடத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆளுநர் வந்து ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சந்தானத்தை நியமிச்சாரு. அவரும் வந்து அறிக்கையெல்லாம் தாக்கல் செஞ்சுட்டாரு. இதே நேரத்தில் தான் வந்து சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு ஒரு பொதுநல மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டுச்சு. ஸோ இந்த மனுக்கு தான் வந்து chennai உயர்நீதிமன்றம் பதில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சிபிஐ விசாரணைலாம் தேவையில்லை அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல Nirmala devi பின்னணியில யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்ப சீக்கிரமாவே வெளிவரும் அப்படின்னு தமிழக மக்கள் ரொம்பவே எதிர்பார்க்குறாங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.